விரைவில் எங்கள் கூட்டணியை நாங்கள் அறிவிப்போம்.
2 மாசம் தானே இருக்கு சார்.
பேச்சுவார்த்தை அதான் விரைவில், இன்னும் 2 மாசம் இருக்குல்ல, அறிவிப்போம். பேசிட்டு இருக்கிறோம், பேச்சுவார்த்தையில் இருக்கிறோம். ஆனா நான் மறுபடியும் சொல்றேன், இந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும், எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடையும்.
தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியா இருக்கு.
அது மட்டும் நான் உறுதியா சொல்றேன். நான் இன்னைக்கு கூட்டணி எதை பத்தி என்னால பேச முடியாது. உறுதியா இன்னும் கொஞ்ச நாள்ல கூட்டணி முடிவாகும். பெரிய கூட்டணி, நல்ல பலமான கூட்டணி, மெகா கூட்டணி முடிவாகும். எங்கள் கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும்.
திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல பாத்தீங்க அப்படின்னா இரண்டு சமூகங்கள், இரண்டு மதங்களுக்கிடையே உள்ளூர் மக்கள் அமைதியா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த தீபம் ஏற்ற விடாததுதான் ஒரு பெரிய உத்தரவு, நீதிமன்ற உத்தரவை பிறப்பித்து அதை செய்யல அப்படின்னு சொல்லி அரசு மேலையும் கோவில் மேலையும் பகிரங்கமா குற்றச்சாட்டு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. உள்ளூர் மக்களும் போராடுறாங்க.
அதாவது ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்யக்கூடாது, அதுதான் ஒரு நிலைப்பாடு. அதெல்லாம் அதே வேளையிலே வந்து நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். அந்த தீர்ப்பையும் மதிக்க வேண்டும், அரசு மதிக்க வேண்டும். அதாவது சட்டம் ஒழுங்கு இல்லாமல் பிரச்சனை இல்லாத ஒரு சூழல் உருவாக்கணும்.